வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிற விஷயம் முருகப்பெருமான் கோவிலில் நடைபெறும் சூரசம்ஹாரம் திருவிழா பற்றியது. இந்த விழா முருக பக்தர்களுக்கு பெரும் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்டது. அதில் நன்மை தீமையை வெல்லும் எனும் தெய்வீக நிகழ்வு மற்றும் ஆன்மீக வழிபாடுகள் அடங்கியுள்ளது. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பீர்கள் என நம்புகிறோம். மேலும் இது உங்கள் புரிதலை அதிகரிக்கும். வாருங்கள், வீடியோவை பார்ப்போம். சூரசம்ஹாரம் அல்லது சூரசம்ஹாரம் என்பது ஸ்கந்த சஷ்டி விரதத்தின் இறுதி நாளாகும். சூரசம்ஹாரம் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரம். முருகப்பெருமான் சூரபத்மனை தனது வேலால் கொன்றதால் இந்த தெய்வீக செயல் சூரசம்ஹாரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் தீமையை நன்மை வென்றதையும் தர்மத்தை மீட்டெடுப்பதையும் முருக பக்தர்கள் கொண்டாடுகிறார்கள். மறுநாள் திருகல்யாணம் அனுசரிக்கப்படுகிறது. இது முருகனுக்கும் தேவசேனாவுக்கும் இடையிலான தெய்வீக திருமணம் ஆகும். அடுத்ததாக சூரசம்ஹார நிகழ்ச்சியை சுருக்கமாக பார்ப்போம். ஸ்கந்த புராணத்தின்படி சூரபத்மன், சிங்கமுகன் மற்றும் தாரகாசுரன் தலைமையிலான அசுரர்கள் தேவர்களை தோற்கடித்து பூமியை கைப்பற்றினார்கள். அவர்கள் மனிதர்களை துன்புறுத்தத் தொடங்கினர். அதர்மம் எங்கும் பரவியது. பிரம்மா, தேவர்கள் மற்றும் மனிதர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று தலையிட்டு அசுரர்களை முடிவுக்குக் கொண்டு வருமாறு பிரார்த்தனை செய்தனர். சிவபெருமானும் பார்வதி தேவியும் முருகனைப் பெற்றெடுத்தனர். நம் முருகப்பெருமான் மிகவும் அழகான கடவுள் மற்றும் தேவர்களின் தளபதி ஆவார். பின்னர் முருகப்பெருமான் அசுரர்களுடன் போரிடத் தொடங்கினார். சண்டை 6 நாட்கள் நீடித்தது. சூரபத்மனின் அனைத்து உதவியாளர்களையும் நண்பர்களையும் கொன்றார். இறுதி நாளில் முருகனுக்கும் சூரபத்மனுக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. அந்த இறுதிப் போரில் முருகப்பெருமான் சூரபத்மனின் உடலை தனது வேலால் துளைத்துவிட்டார். திடீரென்று சூரபத்மன் என்ற அசுரன் ஒரு பெரிய மாமரமாக மாறினான். ஆனால் முருகப்பெருமான் அந்த மரத்தை தனது வேலால் செங்குத்தாக 2 துண்டுகளாக வெட்டி பிளந்தார். அப்போது அந்த 2 துண்டுகளும் மயில் மற்றும் சேவலாக மாறியது. முருகப்பெருமான் மயிலை தனது வாகனமாக வைத்துக் கொண்டார். மேலும் சேவலை தனது கொடியில் வைத்துக் கொண்டார். இந்த நிகழ்வு சூரசம்ஹாரம் என்று பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. சஷ்டி நாளில் நடைபெறும் பிரபலமான வெற்றிவேல் மந்திரம் சூரபத்மன் என்ற அசுரனை ஸ்கந்தன் வெற்றி கொண்டதை கொண்டாடும் விதமாக பிரதிபலிக்கிறது. அனைத்து முருக பெருமானின் கோயில்களிலும் சூரசம்ஹாரம் நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
மலேசியா, சிங்கப்பூர், தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கை நாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஸ்கந்த சஷ்டி மற்றும் சூரசம்ஹாரம் மிகவும் பிரபலமான சூரசம்ஹாரம் திருவிழா ஆகும். திருச்செந்தூர் முருகன் கோயில் அசுரர்களை அழித்து முருகப்பெருமானின் தெய்வீக செயல் அன்று மீண்டும் நிகழ்த்தப்படுகிறது. மேலும் அதை ஆயிரக்கணக்கான மக்கள் காண்கிறார்கள். புராணத்தின்படி ஸ்கந்தன் போரின் ஆறாவது நாளில் சூரசம்ஹாரம் என்ற அரக்கனை தனது வேல் அல்லது ஈட்டியால் கொன்றதன் நிகழ்வின் மூலம் திருச்செந்தூர் முருகன் கோயில் அமைய ஒரு காரணமாக அமைந்துள்ளது என புராணங்கள் கூறுகின்றன. திருச்செந்தூர் முருகன் கோயில் தமிழ்நாட்டின் 6 முக்கியமான கோயில்களில் ஒன்றாகும். இது அறுபடை வீடு கோயில்களில் இரண்டாவது ஆகும். சூரபத்மன் என்ற அசுரனை அழித்த பிறகு முருகர் தனது தந்தையான சிவனை வழிபட விரும்பினார். அவர் தெய்வீக கட்டிடக் கலைஞரான மாயனை அழைத்தார். அவர்தான் இந்த திருச்செந்தூர் கோயில் ஆலயத்தைக் கட்டினார். சூரசம்ஹாரம் அன்று திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நல்ல அருள் தரும் அப்பன் முருகப்பெருமானை தரிசிக்க வருகிறார்கள். சூரசம்ஹார நாளின் மாலையில் கடற்கரையில் முருகனுக்கும் சூரபத்மனுக்கும் இடையிலான போரின் முக்கிய நிகழ்ச்சிகள் சித்தரிக்கப்படுகிறார்கள். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வேல் வேல் வெற்றிவேல் என்று ஒற்றுமையாக கோஷமிடும்போது நீங்கள் அழ விரும்புவது போல் உணர்வீர்கள். நிகழ்வை காண கூடியிருந்த பக்தர்களின் கண்களில் இருந்து பக்தியின் கண்ணீர் வழியும். மறுநாள் திருக்கல்யாணம், முருகன் திருமணம், தேவசேனாவுடன் திருவிழா முடிவடைகிறது. வாருங்கள் நண்பர்களே, அடுத்ததாக சூரசம்ஹார நாளில் உங்களுக்கு நடக்கவிருக்கும் சிறப்பு ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் மேஷம் ராசி என்று பார்த்தால் தொழில் வளர்ச்சி நெருக்கடி குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். ரிஷபம் ராசி என்று பார்த்தால் பணவரவு அதிகரிக்கும், ஆனால் செலவுகள் கவனிக்க வேண்டும். மிதுனம் ராசி என்று பார்த்தால் கல்வி, போட்டித் தேர்வில் சாதகமான பலன் உண்டாகும். கடகம் ராசி என்று பார்த்தால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், மன அழுத்தம் குறையும். சிம்மம் ராசி என்று பார்த்தால் பதவி உயர்வு வாய்ப்பு, எதிர்பாராத நற்பலன் கிடைக்கும். கன்னி என்று பார்த்தால் ஆரோக்கியம் கவனிக்கவும், கடன் பிரச்சனை தளர்ச்சியடையும். துலாம் ராசி என்று பார்த்தால் குடும்பத்தில் நல்ல செய்திகள், புது தொடர்புகள் பயன் தரும். விருச்சிகம் ராசி என்று பார்த்தால் மன அமைதி கிடைக்கும், ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும்.
தனுசு ராசி என்று பார்த்தால் பயண பலன் உண்டு, வருமானம் உயர்வு ஏற்படும். மகரம் ராசி என்று பார்த்தால் நிலம், வீடு சம்பந்தமான நன்மை உண்டாகும். கும்பம் ராசி என்று பார்த்தால் தொழில், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மீனம் ராசி என்று பார்த்தால் கல்வி, பிள்ளைகள் சார்ந்த நன்மைகள் கிடைக்கும். இந்த சூரசம்ஹாரம் பற்றிய விவரங்கள் உங்கள் மனதில் ஆர்வத்தை எழுப்பியிருக்கிறோம் என்று நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் நாம் 6 நாள் விழாவிற்கு முன் நடக்கும் முருகப்பெருமானின் ஸ்கந்த சஷ்டி விரதம் எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்றும் அன்று அதன் மூலம் கிடைக்கும் 12 ராசிக்காரர்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை கிடைக்கும் பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.